வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம நடத்துற பரீட்சைகள் வெறும் மார்க் போடுறதுக்கு மட்டும் இல்லாம உண்மையிலே மாணவர்களோட கற்றலுக்கு எப்படி உதவ முடியும், ஒரு தரமான மதிப்பீட்டை உருவாக்குறது எப்படின்னு தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். சரி, முதல்ல எல்லா ஆசிரியர் மனசுலயும் இருக்கிற ஒரு கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு சாதாரண பரீட்சைக்கும் ஒரு மிகச்சிறந்த பரீட்சைக்கும் என்னங்க வித்தியாசம்? எது அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது? இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். பரீட்சைய ஒரு தனி நிகழ்வா பார்க்காம அத ஒரு முழுமையான மதிப்பீட்டு செயல்முறையா பாக்குறது தான். அதாவது திட்டமிடல்ல ஆரம்பிச்சு பின்னோட்டம் கொடுக்கறது வரைக்கும் இது ஒரு தொடர்ச்சியான பயணம். வரப்போற கொஞ்ச நேரத்துல இந்த முழு செயல்முறையையும் நம்ம படிப்படியா பார்க்க போறோம். திட்டமிடலோட முக்கியத்துவத்திலிருந்து கடைசியா அந்த மதிப்பீடோட தரத்தை எப்படி உறுதி செய்யறது வரைக்கும் எல்லாத்தையும் விளக்கமா அலசுவோம். ஓகே, நம்ம முதல் கட்டத்துக்குள்ள போலாம். எந்த ஒரு கட்டிடத்துக்கும் அஸ்திவாரம் எவ்ளோ முக்கியமோ அதே மாதிரி தான் ஒரு தரமான மதிப்பீட்டுக்கு திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நீங்க மொத கேள்வியை எழுதுறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும். ஒன்னு, இந்த பரீட்சையோட நோக்கம் என்ன? ரெண்டாவது, இது மூலியமா மாணவர்களோட எந்தெந்த கற்றல் திறன்களை நாம சோதிக்க போறோம். இந்த தெளிவு இருந்தாலே போதும், பாதி வேலை முடிஞ்ச மாதிரி.
முதல்ல பரீட்சையோட நோக்கத்தை முடிவு பண்ணணும். இது ஒரு ஃபார்மேட்டிவ் மதிப்பீடா, அதாவது மாணவர்கள் பாடம் நடக்கும்போதே விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்கவா, இல்ல இது ஒரு சம்மேட்டிவ் மதிப்பீடா, ஒரு பாடம் அல்லது ஒரு பருவம் முடிஞ்ச பிறகு அவங்களோட ஒட்டுமொத்த அறிவை சோதிக்கவா?
அடுத்து, நம்ம கேக்குற கேள்விகள் வெறும் மனப்பாடம் செஞ்சு எழுதுற மாதிரி மட்டும் இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலா ப்ளூமின் வகைப்பாட்டியல் மாதிரி ஒரு கட்டமைப்பை பயன்படுத்தி அவங்களோட புரிதல், பகுப்பாய்வு செய்யற திறன், ஒரு விஷயத்தை எப்படி பயன்படுத்துறாங்கன்னு பலதரப்பட்ட சிந்தனை திறன்களை சோதிக்கிற மாதிரி கேள்விகள் இருக்கணும்.
சரி, இப்போ நம்ம நோக்கம் என்னன்னு தெளிவா இருக்கு. வாங்க இந்த செயல்முறையோட இதய பகுதின்னு சொல்லப்படுற விஷயத்துக்குள்ள போகலாம். அதாவது மதிப்பீட்டுக்கான ஒரு முழுமையான வரைபடத்தை உருவாக்குறது.
உண்மையை சொல்லணும்னா இந்த முழு ப்ராசஸ்லயே நீங்க செய்ய போற மிக முக்கியமான ஒரு வேலை இதுதான். இத நாம விபரக்கூற்று அட்டவணைன்னு சொல்லலாம், இல்லனா இன்னும் சுலபமா பரீட்சைக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட்னு வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்க, இதுதான் அந்த ப்ளூ பிரிண்ட். இங்க ஒரு 8ஆம் வகுப்பு விஞ்ஞான பாடத்துக்கான உதாரணம் இருக்கு. ஒரு கேள்வி கூட ரெடி பண்றதுக்கு முன்னாடியே முழு பரீட்சையோட அமைப்பும் இங்க இருக்கு. பாருங்க, எந்தெந்த பாடங்களுக்கு எவ்ளோ மார்க், அதாவது வெயிட்டேஜ் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்ல, கேள்விகள் வெறும் மனப்பாடம் பண்ற மாதிரி இல்லாம புரிஞ்சு பதில் சொல்ற மாதிரி, பிரயோகம் பண்ற மாதிரி, இப்படி எல்லா திறன்களுக்கும் எவ்ளோ மார்க்னு பிரிச்சிருக்கோம். இதுதான் ஒரு தெளிவான திட்டமிடல்.
இந்த மாதிரி ப்ளூ பிரிண்ட் போடுறதால கிடைக்கிற முதல் நன்மை என்ன தெரியுமா? நியாயம். ஆமாம், எந்த பாடத்துக்கு நாம அதிக நேரம் செலவழிச்சு பாடம் எடுத்தோமோ அதுக்கேத்த மாதிரி பரீட்சையிலயும் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். இதனால மாணவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
ரெண்டாவது முக்கியமான நன்மை சமநிலை. நம்ம பரீட்சை வெறும் மனப்பாட சக்தியை மட்டும் சோதிக்காம மாணவர்கள் பாடத்தை எந்த அளவுக்கு ஆழமா புரிஞ்சிருக்காங்க, அதை எப்படி ஒரு புது சூழ்நிலையில பயன்படுத்துறாங்கன்னு எல்லா திறன்களையும் சமமா சோதிக்க இந்த ப்ளூ பிரிண்ட் ரொம்ப உதவுது.
நம்ம ப்ளூ பிரிண்ட் இப்போ தயார். அடுத்தது என்ன? அந்த வரைபடத்தை வச்சு உண்மையான கேள்விகளை உருவாக்குறது மற்றும் புள்ளி வழங்குற திட்டத்தை தயார் பண்றது. வாங்க அதை பார்க்கலாம்.
இந்த கட்டத்துல 3 முக்கியமான வேலைகள் இருக்கு. முதல்ல ப்ளூ பிரிண்ட்டுக்கு ஏத்த மாதிரி தரமான கேள்விகளை உருவாக்குறது. ரெண்டாவது, ஒவ்வொரு கேள்விக்கும் எப்படி மார்க் கொடுக்கணும்னு ஒரு தெளிவான புள்ளி வழங்கும் திட்டத்தை தயார் பண்றது. கடைசியா அதை இன்னொரு ஆசிரியர்கிட்ட கொடுத்து ஒரு தடவை சரி பாக்குறது. இது ரொம்ப முக்கியம்.
ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க உருவாக்குற ஒவ்வொரு கேள்வியும் ரொம்ப தெளிவா இருக்கணும். எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. அது சரியான அறிவை சோதிக்கணும். அப்புறம் பரீட்சையில சுலபமான, நடுத்தரமான, கடினமான கேள்விகள்னு ஒரு சரியான கலவை இருக்கணும்.
பரீட்சை முடிஞ்சு பேப்பரெல்லாம் திருத்துனதும் நம்ம வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்க கூடாது. சொல்லப்போனா மிக முக்கியமான ஒரு கட்டம் இதுக்கப்புறம்தான் ஆரம்பிக்குது.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான். ஒரு மதிப்பீட்டோட உண்மையான சக்தியே அது குடுக்கற பின்னூட்டத்துல தான் இருக்கு. வெறும் மார்க்க மட்டும் சொல்லாம மாணவர்கள் எங்க தப்பு பண்ணாங்க, அதை எப்படி சரி பண்ணலான்னு வழிகாட்டுறது தான் உண்மையான கற்றலுக்கு உதவும்.
சரி, நாம இப்ப கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த முழு செயல்முறையோட தரத்தையும் உறுதி பண்ற ரெண்டு அடிப்படை கொள்கைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த ஸ்லைடு நாம இவ்ளோ நேரம் பேசினதோட மொத்த சாராம்சத்தையும் காட்டுது. ஒரு பக்கம் திட்டமிடல் இல்லாத ஒரு சாதாரண பரீட்சை, இன்னொரு பக்கம் ஒரு தெளிவான திட்டமிடலோடு நியாயமா மாணவர்களோட வளர்ச்சிக்கு உதவுற ஒரு தரமான கணிப்பீடு. இந்த மாற்றம் தான் நமக்கு வேணும்.
இந்த தரமான கணிப்பீடுங்கிறது ரெண்டு முக்கியமான தூண்கள் மேல நிக்குது. ஒன்னு, நம்பகத்தன்மை. அதாவது அந்த பேப்பரை யார் திருத்தினாலும் மார்க் பெருசா மாறக்கூடாது. ரெண்டாவது, ஏற்புடைமை. அதாவது நாம எந்த திறனை சோதிக்க நினைச்சோமோ அதத்தான் அந்த கேள்வி சரியா சோதிக்கணும்.
ஆக இனிமே நீங்க ஒரு பரீட்சைக்கான கேள்வித்தாள தயார் பண்ணும்போது நான் என்ன டெஸ்ட் பண்றேன்னு மட்டும் யோசிக்காதீங்க. அதுக்கு பதிலா என்னோட இந்த மதிப்பீடு மாணவர்களோட கற்றல் பயணத்துல எப்படி ஒரு படிக்கல்லா அமைய போகுது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு சின்ன சிந்தனை மாற்றம் மிகப்பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும்.